நீங்க danga maariன்னு ஒரு பாட்டு இருக்கு கேளுங்க.
ம்.
என்ன அதுல அந்த சத்தத்துல உங்களுக்கு என்ன பிரச்சனை? அழகா கிளீனா காதுல அப்படியே தேன மாதிரி வரும். அது என்ன இன்ஸ்ட்ருமெண்ட்? அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டை குறை சொல்லலாமா? நம்ம நல்லா அதை பதிவு பண்ணோம் இல்லையா? அவர் அவ்வளோ அக்கறை எடுத்து அதை ரெக்கார்ட் பண்றாரு, அவ்வளோ ஒரு டிவோஷனோட அதை பண்றாரு.
ம்.
அதே மாதிரி நீங்க சும்மா இப்ப போயிட்டு varanam aayiram ஆல்பம் கேட்டு வரேன், nenjukul peithidum மாமழை பாட்டுல அந்த கிட்டார் சவுண்டை கேளுங்க.
ஆ.
ரொம்ப சாஃப்டா வாசிச்சிருப்பாங்க யாரோ. அவ்வளவு சாஃப்டா வாசிச்சாலும் சவுண்டே வராது கிட்டார்ல.
ம்.
நல்லா கொஞ்சம் ஸ்ட்ரம் பண்ணி வாசிச்சாதான் அது வெளியே வரும்.
ம்.
அதை சாஃப்டா வச்சு அதுக்கு மைக்கை வச்சு அதை உயிரை கொடுத்து இது பண்ணி அந்த சாஃப்டான சவுண்ட்லயே நல்லா அது கேட்கற மாதிரி. ஸோ இப்போ அவ்வளோ பெயின் எடுத்து ஒருத்தர் பண்றாரு.
ம்.
அப்போ how can even compare? So ஒருத்தர் பண்றாருல, இறையவே இறையாம அவ்வளோ எனர்ஜெட்டிக்கா. நீங்க அவரோட மலேசியா ஷோவோட வீடியோ எல்லாம் போய் பாருங்க யூடியூப்ல, எல்லாம் குதிக்கிறாங்க. அதை விட என்ன எனர்ஜி உங்களுக்கு வேணும்?
ம்.
So just if you can't make sense, no point in being louder than necessary.
ம்.
உங்களுக்கு ஸ்டஃப் இருக்குன்னா நீங்க என்ன மியூசிக்கை பேலன்ஸா வச்சுக்கோங்களேன். நான் நிறைய பாட்டு அவரோடது கேட்டிருக்கேன். எந்த ஸ்பீக்கர்ல வேணா நீங்க போடுங்க, பேஸ் அப்படியே வெடிச்சு பூம் ஆகி அப்படியே ஸ்பீக்கர்ல போகலாம் வராது, கரெக்டா இருக்கும். ஸோ இதை நம்ம கத்துக்கலாம்ல.